அன்பர்களே, இன்று நாம் பார்க்க போகும் பயிற்சி ஆன்மீக பயிற்சி. இந்த ஆன்மீகத்தை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி அதனுடைய கதையை வந்து ஒரு சின்ன கதை ஒன்று சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆதிசங்கரர் ஒரு முறை, அவர் பெரிய மகான், அவர் ஒரு முறை இருக்கும்போது அவர்கிட்ட வந்து ஒருத்தர் கேட்குறாரு, என்னங்க நீங்கள் வந்து காவியை உடுத்திருக்கீங்க, காவியில் வந்து ருத்ராட்சம் போட்டிருக்கீங்க, சாமின்றீங்க, தெய்வம்ன்றீங்க, மகான்றீங்க, கடவுளுன்றீங்க, கடவுள் இருக்கிறத உங்களால் பார்க்க முடியுமா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு. அப்போ ஆதிசங்கரர் அந்த வந்து உணரத்தே முடியும் அப்படின்னு சொன்னாலும் அவர் விடுற மாதிரி இல்லை. அவர் வந்து அந்த கேள்வியை கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. அப்போ வந்து அவர் ஒரு க இது சொல்கிறாரு, அதாவது முகத்தின் கண்கொண்டு காண்கின்ற மூடர்கான் அகத்தில் கண்கொண்டு காண்பதே ஆனந்தம். தாய் தன் மகளுக்கு மணாளனோடு ஆடிய சுகத்தை சொல் சொல்லென்றால் சொல்வது எங்கனம் அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்போ வந்து எப்படி ஒரு தாய் வந்து மகளுக்கு ஒரு கணவனோடு ஒரு உடல் ரீதியாக இருக்கிறத சொல்ல முடியாதோ, அது மாதிரி ஆன்மீகத்தில் உணரத்தே முடியும். எந்த இதையும் வந்து வெளியில் தெரிஞ்சுக்கிற முடியாது, அவங்கவுங்க அனுபவத்துலையும் பார்க்க முடியும் அப்படின்றத ரொம்ப அருமையாக ஒரு விளக்கமாக சொல்லியிருந்தார். அந்த மாதிரி வந்து ஆன்மீகத்தை சித்தர்களும் பல மகான்களும் யோகிகளும் பல மாதிரி நம்மளுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மாந்திரிகமும் ஆன்மீகமும் ஒன்றா அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்மீகம் வேறு, மாந்திரிகம் வேறு. அதில் ஒரு பகுதியாக வரும் மாந்திரிகம். ஆனால் மாந்திரிகத்தை வச்சு உச்சநிலையை அடைய முடியாது. ஆனால் ஆன்மீகத்தை வச்சு ஆன்மீகத்தில் நல்ல ஒரு தேக பயிற்சி, உடல் பயிற்சி, வாசி யோகம் இந்த இதெல்லாம் செஞ்சால் நல்ல ஒரு தன்மை அடையலாம். அதாவது வெறும் காற்று தான், அந்த காற்றுல வந்து உயிர் சக்தி இருக்குது. அதை நம்ம நம்ம மூச்சில் இழுக்கும்போது மூச்சாக போய் உடம்புக்குள்ள சரமாக மாறி தலையில் வந்து வாசியாக ஓடுறது. இந்த வாசி யோகம், சரயோகம், சரக்கலை, இப்படி பல மாதிரி பல யோகங்களை பற்றி சொல்லியிருக்காங்க. அந்த யோகங்கள் வேணுன்றவங்க வந்து என்கிட்டயே பழகிக்கிறலாம், என்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு பயிற்சி. அதே மாதிரி எளிய முறையில் அவங்க வந்து சித்தர்கள் வந்து எதையுமே மூணு மூணாக வகுத்துருந்தாங்க. எளிய முறை ஒன்று, கஷ்டமான ஒரு முறை ஒன்று, அந்த கர்மாவுக்கு தகுந்த மாதிரி சுற்றிக்கிட்டே திரிவாங்க. சிலர் வந்து பல குருமார்களை பார்த்துக்கிட்டே திரிவாங்க. அந்த மாதிரி வந்து மூணு வகையாக பிரிச்சிருந்தாங்க.
அதில் வந்து எளிய முறையில் முருகனும் வள்ளலாரும் அதை கையாண்டாங்க. முருகன் சொல்லி கொடுத்து தமிழ் எழுத்துக்களில் இருக்கிற ரகசியத்தை சொல்லி கொடுத்து அதை வந்து நம்ம உடம்புல எந்தெந்த இடத்துல இருக்குது அப்படின்றத சொல்லி அந்த மாதிரி அந்த இது அந்த இதை வச்சு ஒரு க அதாவது மோட்ச நிலை, யோகா, நல்ல யோக நிலையில் பெரிய ஒரு நல்ல தன்மை அடைகிறத அவங்க சொல்லியிருந்துருந்தாங்க. அதில் ஒரு ப அதில் ஒரே ஒரு இதுதான் இன்றைக்கி நான் சொல்கிறது. இப்போ நான் சொல்கிறது வந்து என்ன அப்படின்னா, அங்கு அங்குன்னு ஒரு சொல்லு, உங்கு அப்படின்னு ஒரு சொல்லு. அதாவது இதை வந்து நல்லா வந்து ஒரு ஒரு தியானம் மாதிரி அமைதியாக உட்காந்து ஒரு இடத்துல, எந்த இடத்துல வேணாலும் ஒரு நல்ல ஒரு காற்று வர்ற இடமா இருந்தால் போதும். அந்த இடத்துல உட்காந்து மூச்சை வந்து நுனி மூ அதாவது நுனி மூக்கில் யாபத்தை வச்சு மூச்சு உள்ளே இழுக்கும்போது அங்குன்னு சொல்லி, வெளியே விடும்போது உங்கு அப்படின்னு சொல்லி வெளியிடணும். அதாவது மூச்சை உள்ளே இழுக்கும்போது அங்கு, வெளியிடும்போது உங்கு, இப்படி சொல்லும்போது ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் இந்த இதை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு உடம்புக்கே ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும் கிடைக்கும் உடம்பு ஆரோக்கியம் இருக்கும், பணம் வரவு கூடும். இந்த பயிற்சியில் பண வரவு கூடுமா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கும். அதை செஞ்சு பாருங்கள். செஞ்ச அனுபவத்தில் உங்களுக்கே அதை பற்றி தன்னால் தன்னை போல் தெரியும். அந்த அளவுக்கு ஒரு அருமையான பயிற்சி இது. இது அமைதியாக கொஞ்சம் வெறும் வயிற்றோடு இருந்து இதை ஒரு பத்து பத்து நிமிஷம் செஞ்சு எல்லா நன்மைகளும் பெறணும் அப்படின்றது எனக்கு எனக்கு இருக்க வேண்டுகோள். அதே மாதிரி அண்டத்தில் இருக்கிறதையும் பிண்டத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அண்டம்ன்றது தலைனா பிண்டம்ன்றது உடம்பு, அண்டம்ன்றது வெளின்னா நம்ம உடம்பு தான் பிண்டம். அதனால் இந்த பயிற்சியை முறையாக செய்யுங்க. முறையாக செஞ்சு எல்லா பலனும் அடையுமாறு வேண்டி கேட்டுக்கிறேன். அதே போல் வந்து நான் ஏற்கனவே சொன்னதேன், சோழி பிரசனம் பழகிறவங்க எனக்கிட்ட இப்போ கேட்டு ஃபோன் நம்பர் தரேன், அதை கேட்டு பழகிக்கிறங்க. அது வந்து ஒரு அருமையான பயிற்சி, முக்காலமும் சொல்லலாம். அதே மாதிரி நான் வந்து போட்டிருக்க புக்கு, ஏ ஓ ஓலைச்சுவடியிலேருந்து எழுதின புக்கு வேணுன்றவங்க அதை வாங்கிக்கிறங்க. ஒவ்வொரு பக்கமே ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஒரு மந்திரத்தை வந்து ஆயிரத்தி எட்டு தடவை சொன்னாலே வெற்றி பெறும். இதுக்கு அடுத்து சந்திப்போம். நன்றி.